Praise the Lord. இன்றைய ஜீவ அப்பம் ரோமர் 6ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம். உங்கள் மாம்ச பலவீனத்தின் நிமித்தம் மனுஷர் பேசுகிற பிரகாரமாய் பேசுகிறேன். அக்கிரமத்தை நடப்பிக்கும்படி முன்னே நீங்கள் உங்கள் அவயங்களை அசுத்தத்திற்கும் அக்கிரமத்திற்கும் அடிமைகளாக ஒப்பு கொடுத்தது போல இப்பொழுது பரிசுத்தமானதை நடப்பிக்கும்படி உங்கள் அவயங்களை நீதிக்கு அடிமைகளாக ஒப்பு கொடுங்கள். ஆமென், அல்லேலூயா. பாருங்க, அப்போஸ்தலனாகிய பவுல் பரிசுத்த ஆவியின் துணையோடு எழுதப்பட்ட வசனத்தை பாருங்கள். நம்ம வந்து மாமிச பவுல் சொல்றாரு, உங்கள் மாமிச பலவீனத்து நிமித்தம். மாமிசத்தினால் வருகிற பலவீனம் என்னன்னா, உலகத்தின் பெருமை, கண்களின் இச்சை, ஜீவனத்தின் பெருமை எல்லாமே. அப்ப மாமிச ரீதியாக வர காரியங்கள், கோபங்கள், எரிச்சல், விரோதங்கள், பகைகள், வைராக்கியங்கள், முறுமுறுப்புகள், சண்டைகள் எல்லாம் மாமிசத்தின் பலவீனம் தான். அப்ப அந்த உங்கள் மாமிச பலவீனத்தின் நிமித்தம், இது நிமித்தம் மனுஷன் பேசுகிற விதமா பேசுறேன்னு சொல்லி அவர் கேஷுவலா பேசுறாரு. அக்கிரமத்தை நடப்பிக்கும்படி முன்னே நீங்கள் உங்கள் அவயங்களை அசுத்தத்திற்கும் அக்கிரமத்திற்கும் அடிமைகளாக ஒப்பு கொடுத்தது போல, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை அறியாத போது, ஆண்டவர் அவர் தான் ஜீவனுள்ள தேவன், நம்மளுடைய பாவங்களுக்கு அக்கிரமங்களுக்காக அவர் ரத்தம் சிந்தி மரித்தார், நமக்காக தன்னையே ஜீவபலியாக ஒப்பு கொடுத்தார் என்றதை அறியாமல் முன்பு அந்நிய புறஜாதி மார்க்கத்தில் இருக்கும்போது, அந்நிய நுகத்திலே அடிமைகளாக இருக்கும்போது பாருங்க, நம்ம அடிமைத்தனத்தில் அந்த பாவத்துக்கு அடிமைப்பட்டு அசுத்தத்திற்கும் அக்கிரமத்திற்கும் நாம் அடிமைகளாக நாம் ஒப்பு கொடுத்த போது, அப்படி இருந்த போல எப்போ ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டோமோ அவர்தான் ஜீவனுள்ள தேவன். நம்மளுடைய பாவங்களுக்காக, என்னுடைய பாவங்களுக்காக கல்வாரி சிலுவையிலே தன்னையே ஜீவபலியாக ஒப்பு கொடுத்தார். அவருடைய ரத்தத்துல தான் மீட்பு, விடுதலை, பாவமன்னிப்பு, ரட்சிப்பு, நித்திய ஜீவன் என்பதை நாம் அறிந்து நாம் இருதயத்தில் முழு மனதோடு ஏற்றுக்கொள்ளும் போது, அந்த எப்படி நம்ம அந்நிய நுகத்திலே நாம் அக்கிரமத்திற்கும் அசுத்தத்திற்கும் நம்முடைய அவயங்களை ஒப்பு கொடுத்தது போல, இப்போது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை பரிசுத்தமானதை நடப்பிக்கும்படி, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை நாம் இருதயத்தில் ஏற்றுக்கொள்ளும் போது பரிசுத்தமானதை நடப்பிக்கும்படி உங்கள் அவயங்களை நீதிக்கு அடிமைகளாக ஒப்புக்கொடுங்கள் என்று அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்கிறார். ஆம், ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை நம் இருதயத்தில் ஏற்றுக்கொள்ளும் போது நாம் எப்படி நீதிக்கு அடிமைகளாக ஒப்புக் கொடுப்பது? ஒரே ஒரு சிந்தை நம் இருதயத்தில் இருக்க வேண்டும். இனி நான் பிழைத்திருப்பது தேவனுக்கென்று பிழைத்திருக்கிறேன். என்னோட சரீரமே எனக்கு சொந்தமல்ல, கிறிஸ்து எனக்குள்ளே வாழ்கிறார். அப்ப கிறிஸ்து பார்க்கிற விதமாய் நான் பார்க்க வேண்டும், கிறிஸ்து செய்கிற விதமாய் செய்ய வேண்டும், கிறிஸ்து நடக்கிற விதமாய் நான் நடக்க வேண்டும், கிறிஸ்து சிந்திக்கிற விதமாய் நான் சிந்திக்க வேண்டும் என்கிற உணர்வு எப்பொழுதுமே நம் இருதயத்தில், நம் சிந்தைகளில், செயல்பாடுகளில் கலந்திருக்கும் போது நாம் நீதிக்கு அடிமைகளாக ஒப்பு கொடுக்கப்படுவோம். நீதி ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அவர் வார்த்தை, நீதி என்பது கர்த்தருடைய வார்த்தை, வார்த்தையாகிய தேவன் இயேசு கிறிஸ்து, அவருக்கு முழுமையாக நாம் அர்ப்பணிக்க வேண்டும். நமக்கு வெளியேற பெற்ற கர்த்தர் நமக்கு கொடுத்த வெளியேறப்பெற்ற பொக்கிஷம் வேத வசனம், வேதாகமம் நமக்கு கரங்களே கொடுக்கப்பட்டிருக்கிறது. நம் வசனத்துக்கு நாம் ஒப்பு கொடுத்தவர்களாக இருக்க வேண்டும். நாம் அப்படி ஒப்பு கொடுத்து பரிசுத்தத்தை வாஞ்சித்து நாம் அதற்கென்று அர்ப்பணிக்கும் போது ஆவியானவர் நம்மளை நடத்த வல்லவராக இருக்கிறார். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தேவ பிள்ளைகளே, உங்களோடும் என்னோடும் ஆவியானவர் இந்த வசனத்தை மூலம் பேசிக் கொண்டிருக்கிறார். நம்மகிட்ட ஆண்டவர் ஒன்றே ஒன்று எதிர்பார்ப்பது அர்ப்பணிப்பு. நாம் முழுவதுமாக ஆண்டவர் அண்டையில் நம்மளே முழுவதுமாக ஒப்பு கொடுப்போமா, அர்ப்பணிப்போமா? ஜெபம் செய்வோம். அன்பும் இரக்கம் நிறைந்த பரம தகப்பனையும் நன்றியோடு துதிக்கிறோம் ஐயா, ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த அருமையான நாளைக்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு ஜீவன் தந்து, வெள்ளம் தந்து, சுகம் தந்து அதிசயமாய் அற்புதமாய் நடத்தி கொண்டிருக்கிறாப்பா, நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இந்த 2025 வருடத்தின் ஜூன் மாதத்தின் 4ஆம் தேதியை காண கிருபை செய்திரே, கொடாட கொடி கொடாக்கடி ஸ்தோத்திர ஆண்டவரே. நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே ஆண்டவரே. அப்பா, அந்த வாசித்த வேதவசனப்படி ஆண்டவரே, முன்பு உண்மையை பற்றி அறியாது வாழ்ந்த நாட்களில் ஆண்டவரே, அசுத்தத்திற்கும் அக்கிரமத்திற்கும் அடிமைகளாக எங்கள் சரீரத்தை ஒப்பு கொடுத்த ஆண்டவரே, அப்பா எங்களை தேடி வந்து எங்களை வேர்பிரித்து எடுத்து உம்முடைய பிள்ளையாய் மாற்றிருக்கிறீர். நீ எங்களுக்குள்ளே வாசம் செய்கிறீர் ஆண்டவரே, நீர் எங்களுக்குள்ளே வாசம் செய்கிறீர். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கை விடுவதும் இல்லை என்று சொன்ன தேவன் எங்களோடு கூட நீங்க இருக்கிறீங்கிற உணர்வோடு அப்பா நீர் கிறிஸ்துவானவர் மகிமை நம்பிக்கையாக நமக்குள் இருப்பதே அந்த ரகசியம் என்று அப்பா கொலோசெயர் 1ஆம் அதிகாரம் 27ஆம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறதே ஆண்டவரே. அப்பா நீர் எங்களோடு வாசம் செய்கிறீர் ஆண்டவரே. கிறிஸ்து பார்க்கிற விதமாய் பார்க்க முடியாது அப்பா, நீர் சிந்திக்க வேண்டும் சிந்திக்க முடியாக, நீர் செயல்படுத்த முடியாக, நாங்கள் செயல்பட முடியாக ஆண்டவரே எங்களே முழுவதுமாக ஒப்புக் கொடுக்கிறோம், எங்கள் அவயங்களை ஒப்புக் கொடுக்கிறோம் ஆண்டவரே. நீங்களே ஆட்கொண்டு நடத்துங்கப்பா. நீர் பரிசுத்தராக இருப்பது போல எங்களே பரிசுத்தத்துக்கென்றே அழைத்திருக்கிற ஆண்டவரே. அதை வாஞ்சியோடு ஆண்டவரே அப்பா பரிசுத்தமானவரை பரிசுத்தமாய் தரிசிக்க, பரிசுத்தமாய் ஒப்பு கொடுக்க ஆண்டவரே என்னையே தத்தம் செய்கிறேன் என்று ஆண்டவரே இவ்வேளையில் ஆண்டவரே எங்களை அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா ஆண்டவரே எங்கள் ஒவ்வொரு அர்ப்பணிப்பை நீங்கள் அங்கீகரித்து ஏற்றுக்கொள்ளுங்க ஆண்டவரே. இந்த நாளில் நாங்கள் கைட்டு செய்கிற எல்லா வேலைகளையும் நீங்கள் ஆசீர்வதிங்கப்பா. அப்பா எங்களே தாழ்த்துகிறோம், ஒப்பு கொடுக்கிறோம். உம்முடைய நாமம் ஒன்றே மகிமைப்படட்டும் ஆண்டவரே. அப்பா உம்முடைய நாமம் ஒன்றே ஆண்டவரே மகிமைப்படட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.